கனடாவில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய நோய்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படுவதாக கனேடிய பிரதம பொது சுகாதார அதிகாரி டாக்டர் திரேசா டேம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பறவை காய்ச்சல் மற்றும் தட்டம்மை போன்ற நோய்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு தசாப்த காலமாக கனடாவில் தட்டம்மை நோய் ஏற்படவில்லை. இருப்பினும் அண்மை காலமாக தட்டம்மை நோயாளர்கள் பதிவாகி வருகின்றனர். இதேபோன்று கனடாவில் பறவை காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டில் ஒரு பறவை காய்ச்சல் நோயாளி பதிவாகியிருந்தார். எனவே இந்த இரண்டு நோய்கள் தொடர்பிலும் மக்கள் போதிய அளவு அவதானத்துடன் இருக்க வேண்டும் என டாக்டர் டேம் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஒன்டாரியோ மாகாணத்தில் தட்டம்மை நோயாளரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நியூ பிரவுன்ஸ்விக் பிராந்தியத்திலும் அதிக அளவு தட்டம்மை நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த மாத நடுப்பகுதி வரையில் நியூ பிரவுன்ஸ்விக் பிராந்தியத்தில் முப்பத்தி ஏழு தட்டம்மை நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். தட்டம்மை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களில் அநேகமானவர்கள் தட்டம்மை தடுப்பூசி ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காய்ச்சல், செந்நிறத்திலான கண்கள் மற்றும் இருமல் போன்ற நோய் அறிகுறிகள் தென்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலைகளிலும் தட்டம்மை நோய் தடுப்பூசி ஏற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.